பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல் மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
Re Baba Seke Beteko Labo Radiante Redene Ma Shibaka Tudaba Rayante Ladanamo Shiantara Lalka Talba Ren Mamaka. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. உங்களை கரம் பிடித்து நடத்துவாராக. சித்தமான பாதையில் நடத்துவாராக. தேவனுடைய கரம் உங்களோடு கூட கரத்தோடு இணைந்து ஓடுவதாக. இந்த நாளில் தேவ திட்டம் நடப்பதாக. சத்துருடைய தந்திரங்களை முறிப்பாராக. சமாதானத்தை கொடுப்பாராக. சுகத்தை கொடுப்பாராக. பலனை கொடுப்பாராக. ஆரோக்கியத்தை கொடுப்பாராக. யுத்தம் பண்ணுவாராக. வழக்காடுவாராக. நியாயமாக வரவேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவாராக. வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளை எரிப்பாராக. அந்தகார சக்திகளை உடைத்தெறிவாராக. உங்கள் பலவீனங்களை நீக்கி போடுவாராக. சுகம் கொடுப்பாராக. பலன் கொடுப்பாராக. பாதம் இடறாதபடிக்கு நடத்துவாராக. எல்லா டெத் ஸ்பிரிட், ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணி போடுவாராக. எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காப்பாராக. கர்த்தர் முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவாராக. பள்ளங்களை நிரப்புவாராக. கரடு முரடானவைகளை சமமாக்குவாராக. கோணலானவைகளை செவ்வையாக்குவாராக. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை மாற்றுவாராக. மலட்டு கர்ப்பத்தை உடைத்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வாராக. அடைக்கப்பட்ட வாசலை திறப்பாராக. இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாதத்தை உங்கள் சிரசின் மேல் வைப்பாராக. ஆயத்தம் பண்ணினதை கொண்டு வந்து கொடுப்பாராக. லே மகா டூரபா சீரபாக்கா தீரபல தியாம் ரதன் மனமா சியாந்தரே லல் கட்டல் பரன் கமா துடாபாக்கா திடாக்கா துடபே ரேபலோ சந்த ரபி கடபோ ரியாந்தரா ரிபலா சிபாக்கா துடப ரிபந்த ரெபோ ஷேகே டேக்கே ரபோ கா துடபா லதுனி கமன் கனா தீபர ஹம்த ரகன் குரமோ சந்துரபா. மகளே, உனக்குள் இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுங்க. மகனே, உங்களுக்கு இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுங்க. உங்கள் மேலே ரெட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்ற விரும்புகிறார். புதிய அபிஷேகத்தை வைக்க விரும்புகிறார். புதிய பாஷைகளை தர விரும்புகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லேமனோ சந்துரிவிக்கபா. கூடி இணைந்து ஜெபிக்கும் பொழுது அற்புதம் நடக்கும். இணைந்து ஜெபிக்கும் பொழுது வியாதி சுகமாகும். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இப்போ சுகமாக்க போகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ரேமலா துர்பலா சந்தா ரகதினியா கடகலா ரிபல சந்து ரதினி கதுனமா சிபால ரதுனமா ஷமா ரிபால ஹட்கல் ரிகந்தர பிகேத்திடோ ரேபபோ கோட்டே கல்பரா தீபரா சந்துரபலபா கத்துடபா. மருத்துவமனையில் இருக்கிறவர்களை கத்தர் சுகம் கொடுத்து டிஸ்சார்ஜ் ஆக்குவாராக. மருத்துவர்கள் கொடுத்த டைமை கத்தர் கேன்சல் பண்ணி போட்டு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து சுகத்தை கொடுத்து திரும்ப கொண்டு வந்து சாட்சியை நிறுத்துகிற தேவ கரத்தை காண கத்தர் உங்களுக்கு உதவி செய்வார். மேக்கே நமா சிமானா துரபா ஹத்து ரிபீல துரி கதுரபா. உங்களை டிஸ்டர்ப் பண்ணுகிற எல்லா வானமண்டலத்தின் பொல்லாத ஆவியின் கிரிகளும் மனுஷிக வல்லமைகளையும் கத்தர் உடைத்தெறிகிறார். ரீகே தன் மெரே பெஷேகே ரேதன் குரபலா தீமான ஹந்தேரே போஷி கரபா ரீபலா சேக்கே நிமோன் துரபா கத்திடலான் துரபா ரதுனி கபல ஹத்துல் பரா ஷியாந்த ரதனமா சகதினியா கடல் கடா கடான் திடபு லேபபோ கோட்டே கர்பரா துரபலபா சீபரா ஹத்துல் பரா கியா திரான் துரபா ரீதன்மனமா சங்கட துடபலா கால் கனா தினாக்கா துரபா லேபமா சேக்கே பேஹந்தே ரதன் கே டபோ ரியாம் தலதுனமா கரபா தியாந்தரா ரீபாபா சிக்கிடப ரதுனமா ஷபா கபா லதுனா லல்கரா தி கெடன் கனமா சந்து லதனே கேல்ப ரோக தன்மனமா ஷியா ரீகந்துரபா சீகன் சி கன்சு கன்மா ஹன்கே டெல் கே டெல் பிரேன் கொபோகரா கிடபரா தீகேரே போரசே லேபரா ஹந்த ரகதினியா கடபா. ஜெபி மகனே, ஜெபி மகளே, சோம்பல் படாதீங்க. சோம்பலின் ஆவிகள் மாறுது, அசதி ஆவிகள் மாறுகிறது. உற்சாகத்தின் ஆவி ஊற்றுகிறார், அனல் மூட்டுகிறார். ரீகேடன் கடா துடபிக்கே லேகன் கரா சீபாந்தரபோ ஷிக்கேரபி ரியாம் தரபல தியாம் தலலபோசியா ஹிக்பரா தீமன ஹன்டோ ரகன் கெடே பிரே கெல் பரோ தன்மனே சந்துரபா ரீபமா சேக்கே துடபல தியாந்த ரதினி கண்மன ஹல்குனா தினமோ ஷபா கபா ரதுனமா சிபா கா துரபல துனிமி ஷபா கா துரபலா ராதுனிமி சந்துரபி கதன் கிரபோ சேக்கே டேல் குரபா ரீபால குதுனிமிய கதரணமா சகுதுனா லகுடினிமி கந்துரபல உடுதனமா சிபா கத்துரபோ ரே பாபா பாபா ஷேக்கே டிபியான் துடகல் கரா லால்கு ரதுனிமி ஷபலபா கத்துடபல பர தியாந்த ரதனா லதுனியா கதனமா ஷகதுனிமி கதுரபி அந்துரபலபா ரீபாபா சிகரபல துரபினே ஷேக்கே டெல் குரபா ரீபமமா சந்துரதன் கிடபு ரியாந்த லதன் மனமா சந்துரபா லேபர ஹந்தர பீக்கர பலாதுரிபி கதரபோ ஷிடபர தியா கரபா ராதுன் கினிமி கதுன் கரபா சந்துல தினைம ஷேக்கே டெல்குரா லோடபன் கர மனா சேக்கே பதுன் கெனெமோ சிபல ஹதுனமா கதினி கமன் கடா திடபலா கதுனா கபல் கரபலபோ. புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார், புதிய பாஷையை தருகிறார், பற்பல பாஷைகளை தருகிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. ரிகல் குரபா சந்துரபா இரட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ஓ கரபா சி கதுனிமி கபல் கரதியான் துரோ ரேபலா கரபோ சீடபராதியான் தரதினிமி கெத்தல் குரா லதுனமி கபன ஹஸ்பரதியான் தரதுனமி ஷேகல்பரா லோடபினா கர்பல திருபினான் துரபல சந்துரிபி கதுரபா ரிதன்மன சகதினிமி கதுல்பர தியா கரபலோடுதிருவி லதுனிமி சந்துரப கீரப கல்கரா துக்கரபா. இரட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார், இரட்டிப்பான வல்லமை ஊற்றுகிறார். ரேகதன் கரப அனல் மூட்டுகிறார். ரகசியங்களை மறைப்பொருட்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அபிஷேகம். மெஹேதன் கெனிமி சந்துலதுனை கதுனமா சதுரிபிக்கா ரீபல ஹதனிமி கெதன்மரா சிபாந்தரபோ ஷக்கல்பரா ரிபல் கரபா சந்துரிபி ரிதன் மரமா சகதினியக்கா ரிபபா கத்துடபலபா ரிபலபா ஷபரபா ரீதல்பரா தியா கரபல துரபா ஷேக்கேர்பலோக்கோ துரபி லிபனா கத்துன்மெனை கடனமா சிபாந்தரபோ ஷீகா துரப லோடுதிருபி லாதுன்மனமா சந்தே ரகதன் கேடபோ கத்துடபா ரிபலா கதனமா கடன்மனா தருரா லதுரிதரமனா சிபாந்தரபோ சந்துரிபி கதுரபா கத்துடபா ரிபபா சேகே டேகேரபோ லதியா ಲೆಲ್ಕೋ ರಬೆನ್ ಕನಮ ಸೇಕೆ ಬದುನ ಕೇಟಲ್ ಬರೋ ದಿಮಾಂತ ರವಿನೇಶಿಕೋ ಹಾಲ್ಕುರಬ ಸಿಹಂ ತರಹದನಮ ಸಗದಲಿಯ ಕಡ ರೀಬಲ ದುರಬಲ ಸೀಕದರಬನ ದುರ ಬಿಯಂತ ರೆಬೆಲೆ ಕೇಟೋ ಹಡಗನಿಯ ಕಡಗಲ ಅನುತಲ್ಮನಮ ಸಂತುರಬಲ ಹದಿನಿಮಿ ಕದುರಣ ರೀಬ ಮಮ ಮಮ ಶಿಕೆರಬಲ ದುರಬಿರಿ ಅಂತುರಬಲ ಶತುರವಿ ರಿಬ ಬಬ ಸೇಕೆರೆ ರಿಬಲ ದಿರಬಿ ಕೇತುರೋ ಹೆದನ್ ಮೇರೆ ಶೇಕೆ ತೆರೆ ಲಸಿ ಅಂತುರ ರಿದನ್ಮನ ಕದನ ರಿದಲ್ಬರ ದಿಯಾಕರ ರುದನ್ಮನಮ ಶದುರಿಬಿರಿ ಅಂತುರಲೋಡುದ್ರಬಿ ರೀದರಬ ಗದನಮ ಸಗದಿನಿಯ ಕಡಲ ದುಡಲರಬೋ ಕತುರ ರೀವನಮ ಕತುರಬಲ ಅದರ ವಿಷಯಾಂತರವರವ ಲೇಬರ ಸೀಬರ ದಿರಬಲಬ ಕತುರಬ ರೀಬೋ ಕಾಲ್ ಬರೆಯಂತು ರೆವೆನೆ ಶೇಕೆ ಟಲ್ಕುರಬ ಲೀಡಗಂತ ರಗದನ್ಮನೆ ಕೇಟಲ್ ಬರಗದನ ಲೀಬ ಮಾಮ ಸೇಕೆ ಬೋಧನಮ ಕದರವ ರೀಬರ ದಿರಬ ಕೋತುರಬ ಸಂತುರದನ್ಮನಮ ಶಂಕರ ಹದನ ಲೌಡ್ ಬಿನಾ ಕತ್ತುರಬರಬ. பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை. கர்த்தர் உங்கள் மேலே அபிஷேகத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார். புதிய எண்ணெயின் தைலத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார். ஆனந்த தைலத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார். ரீபா லகத நீ கடனமனா சீக்கரா ரூபலா கத்திரபல ரியந்துர தன்மனே ஷேக்கரே ரீஹந்துர ஹதர்வரே தரவன சதுர்பி கதுரல அத்தியந்தரா ரெடினம கத்துல் வெரியந்தரா ரிதல்வர சகுதினிய கடலவர அத்தியந்தரவா ரபனಕ್ಕ ತೇರ್ಕೆ ಲೆವಿಯಂತು ರಬಾಲ್ ಕರಬೋಸಿ ಲೇಬ ಬೊಕ್ಕೋ ಟೆಲ್ಬೆ ರಿಬಂತ ರಬೋ ಶೇಕೆ ಮೇಲ್ಬೆ ರಿಯಂತು ರಗದಿನ್ ಕಿನಮ ಶಗಡ ಲೀ ಕಲ್ಬರ ದೂರ್ ಕನಾಮ ಶಬ ಕಬ ರಬ ಕವಲ ದುರಬಲ ಕತ್ತಿರ ರೇಬ ಬಾಬ ಕತ್ತುರಬ ಶಿಖಡ ಲಲ್ಕರ ದುರ್ಬಲ ಸಂತೆ ರಹಿನೆಮೆ ಕೇಟೋ ಬಡನ್ ಖನಮ ಸಬ ಕತ್ತುರಬಲಬ ರೀಬಲ ಸಂತೋರಿ ಅಂತರಬರ ಕತ್ತುರೋ ಲೇಖೋರಬ ಶಿಖವ. வாய்களை விரிவாய் திறமகளே, கர்த்தர் நிரப்புகிறார் மகனே. ஒரு புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார். வியாதி பலவீனங்கள் நுகம் கட்டுகளை உடைத்தெறிகிறார். லோ ரகினே காந்துரவாசி லாதுனி கமன் கடவு ரியந்த லப கத்துடா. உங்களை பலவீனப்படுத்துகிற ஆவிகள் எல்லாம் மலரி ஓடுகிறது. வீடு முழுவதும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. வீடு முழுவதும் தூதர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். ரீ கமனா சதுடா. எலும்புக்குள் இருக்கிற பலவீனங்கள் முறிகிறது. லேஹாந்துரிவி ஷவரவா ரேவோ துடபல தியாகரா தூரவா கத்துடபலவா. மறைவிட வியாதிகளை கர்த்தர் சுகமாக்குறார். மறைவிடத்தினுடைய பிரச்சனைகளை கர்த்தர் சுகமாக்குறார். லோபரா சி ரஹா தி கர லஹதன் மெனேஷேகே டூ கதன் கர லகடுதுனிமி கதுரணமா சபல கத்துரோ லேபலோ கூத்தரபல ஷிகதல் பரா கத்திரபரதுனா லேபனோ கமன் கரா திரிபிக்கே லேப பபா சேக்கே புராதியா கோத்தர்பலா ரீதல் பரா சேக்கே டல் பரா துரபா கத்துரா ரகதினி கதுனமா ஷப கப ரபா கடனியா கடலபொரியாந்துரோ பால்பரா தியாந்துரபோ சேக்கே ரியாந்துரபோ ஷெந்தரபே கேத்துரபா கத்துரா ரிபமம செங்கே மெனஹந்துரபல தியாந்தரோ ரிபல ஹத்துருபி ஷகதனி கதுரல ஹந்துரபா ரே பாபா ரிகல்பரா சேக்கெரபி தெரவினா சந்தூரதனவ சந்துரபி லாதுரபி கதுனம கரலபரியாந்தரபி ஷேதுரபி ரிதலவ ಶಿಖರ ಬರದಿಯ ತುಡಬಲ ಹದಿ ಕಲ್ಬರೋ ದೀವನ ಶಂತುರವ ಹೆಲ್ಕೆ ಠಲ್ಕೋ ಬಕ್ಕೋ ತೆಲ್ಕೆ ರವ ಹಿಡೋಕೋ ತೆರಬೇಕೆ ತಿಡಬಲ ದಿರಬಲ ಬರವ ಸದುನಿ ಕದುನವ ಶವ ಕಬ ರಬ ಲವ ರಿಬಲವ ರವ ಶದುರಿ ರದುನಮ ಲಾದುನಿ ಕದಲ್ ಬರ ದಿಯಾಕರವ ರಿದನ್ವೆನೆ ಶೆಕ್ಕೆಟೆ ಕುರವ ಸೆಕೆ ಲೇಕುರವ ಸೀಕ ತುರವ ರಿಯ ತುರವ ರಿಕರವ ಲದುರವ ಶದುನಿ ಕದುನವ ಸಂತುಲದನೆ ಕೆಟೆಲ್ ಕುರವ ಕತುರ. ಎಸ್ ವಾಕ್ಯ ಲಿಬಲೋ ಶೆಕೆ ರೋದನ್ ಖರಾದುರ ಬೆರಿಯಂಟೋರೋ ಬೊಕ್ಕೋ ಲೇಬ ಬಾಬಾ ಸೆಕೆ ರಾದುನ ಕತುರ. தடைகள்லாம் உடைகிறது. வீட்டு வாசல் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. தூதர்கள் வீட்டுக்குள் உலாவுகிறார்கள். ஒலிவ எண்ணெய் வாசனை வீசத்தக்கதான் அபிஷேகத்தை வீட்டுக்குள் கட்டவிழ்கிறார். வீட்டுக்குள் இருக்கிற தரித்திரம், வியாதி, பலவீனங்கள் எல்லாம் உடைகிறது. இப்பொழுது வீட்டுக்குள் இருக்கிற சாப கட்டுகளை, பாவ கட்டுகளை உடைத்து ரேகோஷி கபாலாதுரா கர்த்தர் ஆசீர்வாதமாய் திருப்பி இருக்கிறார். லோகதினி கமன சகதிரிபில் அது நமக்கரவா ரிபோபோ ஷேக்கே டேக்குறவா ரிதல்வரியா துரபா ஷியா கரவா லேட்டல் பர தீமர சந்துர கதன்கே நம லௌட நமக்கரா லேப மம மம ஷகதினி கதுரபல ருபர ஷதுரபல துரபல ரிதல் பர தியா கரபர தியாந்தர தல் பர தியந்தர தன்மன சந்தர லேஹெந்தரே ஹெஷிக நம ரகுலோ லகுனோம ஷப கபல துர பினியந்தர பரி கரபரவ ಶಂತುರ ವಿಲೇದನ್ ಮನೆ ಶೇಕ್ ಕತ್ತುರವೆ ಲಾಕುರವ ಸೇಕೆನೆಮ ಶದುರ್ವಿಕ ಲೀಕರಬ ಶದುರ್ವಿ ಕದುರವ ರೇಟ್ ರೇವಲ ರಬಲ ರವ ರಿಬಲ ಶಿರಬಲ ದಿಯಾಕರ ರುದನ್ಮನಮ ಸಂತುರದಲಬರ ಕತುರವ ಲೇಟು ರಗದನ್ ಕನಮ ಶಬ ಕಬ ರಬ ಕಬ ತೂರವ ಕತುರವ. நல்ல வாய்களை விரிவாய் திறங்க. என் கர்த்தர் உங்களை நிரப்புகிறார். கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சல் ஆழத்து கொண்டு போகிற ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். கண்கள் தரிசனம் பார்க்கிற ஒரு அபிஷேகம் கழுகின் கண்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். செவிகளை விருத்த சேதனம் பண்ணப்பட்டதா உடன்படிக்கை பண்ணப்பட்ட செவிகளாய் என் கர்த்தர் மாற்றுகிறார். ரேகோபோலோ சீக்கரவா லோதன்மன சந்துரிதியா கரவா லேக்கனமா சகதியா கடகலா துரபலவா கடனமா துரிபிக்கா ரீபா பாபா சேகே டேக்கரபா ரீபலா சந்து ரதுனி கதுனமா ஷபா கபா ரபா லேகுதரபா தைக்குலார். இணைந்து ஜெபிக்கிற இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் ஒரு மிராக்கிள் நடக்குது. லோகதுரபா சதுர்பி கதுரதா லோன்மனா சந்துருபி அந்தருபி கதிரபி லக்குரபா ரேபா பாபா ஷதர் சிதரதுரபலதியா ருதன்மனா சேகே டேக்குரபா கத்துரபலா கதரபரபா லதுனி கபல் கனமா ஷபரப கபரபா ரீதன் கனம ரதுனி கபல துரபரப ஷபரபா ரேபபா லதுனி கதன் கட லகடா தீடகந்த ரகனே லேகு ரபா செகேட்டே கரபல தீக்கரபோ ஷியாக்கரா லோ கதன் கனமா சதுனி கபல கதுனி கபல் கடபல துரபா ரீதலபரா சிக்காத்துரபல ஹத்தே கேரபா லோ டகதின் கென்மன சந்துரதுனா லதுனி விஷபரப கதுரபரபா ரீதலபர சந்துர பிரியாந்தரபரபா ரீஹா துரப கதுரபிரபரபரபா ரீதல்பர துரபல சதுரிபி கதுரபா லோஹல்கு ரகன் கேரபா சல்டே லகனா தூடகதன் கனம ஷம திரவ கத்துரவா துடவ சேக்கிரவ கத்துரவ லகுனா லேபர ஹோஷி கர லதுரபரபா ஷிபபப கத்துரபா. ஒரு புது எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். இரட்டிப்பான வல்லமையும் அதிகாரத்தையும் தருகிறார். ரேகே துல்கு ரகசிக்கிறவா கல்பரா தீ கிரபரா லூதரப கதிரபில கிரபல சதுரபலவா ரீபமம சதுனமை கதிரபில தினமா ரேபா பாபா சந்து லதன கத்திர்பில சந்தர ஹரதனா ரகுதினி கமான் கரா லதுடிபி ஷேடபக்கா ரூ கல்வரதி கத்ருபி சதுர்பி கதுரபா ரீதல் பர பரப ஷப கத்துரபலவா ரீதல் பர ஷிடபல பரபா. அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்டின் மேல் அக்கினி பாயட்டும். லோகதின் கிணமா சந்து டகலா கத்துரா ரே பாபா சேக்கே டேக்கே ரபா ஷிடபக்கா ரீபல துரபல சந்துரி தன்மரப காத்துரவா ரீதர்பலோ ஷேக்கே டபரா லதுரிபி சதுரிபி கபரபரியா தொடபரபரவா ரிதல்பரோ சதுரிபி கதுரவா ரன்கனா சேக்கனே மெலஹா ஷிகோ தொல்பரதுனா காபா ஷிடா காத்துடபி அந்தெலே தன்மெனே ஷேக்கே ஹல்கோனா துர்பல சந்தரதன்மே ஷகதிரியா ரபக்கத்துரா ரேனமோ ஷிரெலா துரபினே ஷேனன்டாரோதன் கடல் குரபா சந்தே ரதுனி கதுனம கபல் கரா துரபிக்கே லால்கா டல்கு ரொஹன் கோமா சியாந்தரா. ಎಲ್ಲರೂ வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி ஜெபிங்கள். ஒரு பலத்த அக்கினி இறங்குது. பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து ஒரு சடுதிய முழக்கம் உண்டாக்கி நீங்கள் நின்று கொண்டிருக்கிற இடத்தை கர்த்தர் நிரப்பி கொண்டு வருகிறார். ரீதொர்பல சந்தரு பெரிய அந்தரவ கத்துரா ரகதின் கே நம ஷப கபரவா ரகதினிவை கே டல்குரவா சந்தூரி தென்மினை கே திரவா ரீபா பாபா சந்துரதலவ கத்துரவா ஏரவனை கே டோக்கரவா சே ரேபல கோத்துரபல சந்துரவ ரியாந்தரவா இதர்பல சந்துரவா ரகுதினி கதுனி கதுரம ஷப கப ரவ ரவா ரேத ரிவ ரிவிக்கே துரபா ரிபலபா ஷதுரிபி கதுரபா ரியாந்தரப லவுடு திருபி ரீதன்மன சந்து ரபா துரபா. நல்ல வாய்களை திறந்து முழு பலத்தோடு ஜெபிங்க மகளே. உங்கள் மேலே ஒரு ஆனந்த தைலத்தை ஊற்றுகிறார், அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார், புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார், ரெட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க. ரே கேட்டோர் பலா ராதுனிமி ஷபா கபா ரதுனா ரே கல்ப ரதுனிமி ஷமன கத்துரா ரே பமம கத்துரபல தியாந்த ரதுனிமி ஷபரபா ரா கண்மன துரபல கதன கத்துரபா ரதுனி ஷபா கத்துரப லதுனா தீடபலப கரபலதுரா ரிபலப ஷபலபரப கத்துரபா ரே பாபா சந்து ரதினி கதன் கனமா கிரண் வரபா தேக்கிட்டல் குரா லவுடபினா செக்கே டகன் கனா துடபா கத்திடன் கடா திடமான்ய லதுனி கபலதுனா லாதுனம சந்தூரபல சந்தேரவி கெத்திரபல சந்துடபா ரகதினிமி கப லபரப சந்துரியாந்த ரபலபரபா ரே கதுனம ஷப கப ரகதனமி கதுரபலபா ரிதல் குரப சீக்கரப ரியாந்தர லதுரபிரியா சதுனி கதுரபல சீதன்மனம சந்துரபரபா யதரிபர கதுரபா ரிபல சதுரிபிரி பந்தரபர கரபா ரேல்வரோ தினமே கெனம ஷனக துரா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த ரெட்டிப்பான அபிஷேகத்தை. இந்த இந்த காலை வேளையில் ஒரு விசேஷித்த கிருபை ஊற்றுகிறார். லே கமனா சதுரி காரா தூரவா தோல்வி காண மாட்டாய். விரோதமாக இருக்கிற மனுஷிக வல்லமைகளை உடை தெரிகிறார். ரே மகோஷிபால ஹவுதுனா ரீ கதனமா சதுரிபி கதுரபல பக்கத்திரபா ரீபா பாபா சந்து ரதனமே கேத்திரே லேதனமே கேத்திரபே கேத்துடப ரஷ்யாக்கரா ரீபல சந்துரப கதுரபரபா ரதுனி கமனா கடல் கனா துரபல கல்பிரை அந்த டொகோத்தியாக்கரா ரீபல சந்துரி அந்தலவரப சதுரிபி கதுரபலா ரீதன்மனே ஷேக்கி டல்கு ரகதரியா கடல் அதுனவா சகதுனியா ரதுனிமி கபல ஸ்ரீதாரக்கா துரபா ரீதன்மனம சந்து ரதுனமு கடபல திடபலவா ரே பாபா ஷேக்கே ரிவா ரே பாபா சேக்கே டேல்கு ரபல் கபா ரபா கபா ரபா ரபல் கா திடபா கா துரபா. ரெட்டிப்பான அபிஷேகம் ஒவ்வொருத்தர் மேலே கட்டவிழ்க்கப்படுகிறதற்காக நன்றி. லோரபா சந்துருவிக்கவா ரீஹோஷி ரவால துருவி ரியாந்த ரபனா கத்துரபலதியா ரீதன்மன சந்துருவி ரிபல சீக்கிரபல துரபா ரீடல்மனை ஷேட்டின கரன்குரா லோதனம சந்துரப கத்துரபலப கரபா ரேஹாஷிடா கதல் கரபா துரா ரீதன்மன சந்தூரதனி கத்திடபா ரீதன் கனம ಶಬಲಬ ಕಬರ ರೇ ಕದನ್ ಕರಬರಿಯಂತು ರಬಲಬ ಶಂತುರುಬಿ ರೀದನ್ಮನೆ ಶೇಖೆ ಟಲ್ಕುರಗದನಾಕ ಲೋಡಬರಾಕ ತುಡಬಲ ಶಂತುರುಬಿ ಕದುರಬ ರೀದನ್ಮನಮ ಶದುರಿಬಿ ಕದುರಬಲ ಲದುರಿಬಿ ಕದುರಬ ಸದನ್ ಕಿಡ ಬೋಕೋ ಟಲ್ ಕಡಲ್ ಕರಬಾಸಿ ಲೋಡವಂತ ರಬಿನ ಕದನಮ ಶಂತುರುಬಿ ರೀಬಬ ಶಕದು ನಮ ಕತುರ ರೀಬಲ ಸದನಮ ಶಗದಿನಿ ಕದನ ಲೋಕಂತುರುಬಿ ರಿಯಂದರವ ಶಂತುರವ ರೀದರ್ಬಲ ದಿರಬಲಬ ಶಬರದಿಯಕರ ರಿದಲ್ಬರ ದಿಯಂತರಬಲ ಬರವ ಶದುರ್ಬಿಲ ದುರಬಿಕ ரேபபாபா சேக்கேரியாந்தொலதுன்மனே ரிதன்மனே ஷகல கத்துரபா சதுனி கபலபா ஷதுரி பிரியாந்தரபரபா ரேபபாபா பாபா ரி கல்பர துரபா ஷதுரா ರೇದನ್ಮನ ಸಂತುರ ರಿಯಾಂತರ ರಿದಲ್ಬರೋ ಶದುರಿ ಬಿಕ್ಕದುರ ರೇದನ್ಮನೆ ಶೇಟರ ತುರಮಿನ ಕರ್ಬಲ ಲೋಕನ್ಕ ಸೆಕೆ ಟಲ್ಕ ಬಕ್ಕ ರೀದನ್ಮನ ಸಂತುರಗದಿಯ ಕಡಬಿನ ಕತ್ತುರಬ ಕಲ್ಕರ ದುರಬಿನ ಸಂತುರಬಲ ಶಂದುರಿ ಬಿಕ್ಕಬ ರೀಮಮಮ ಶಿಖರಲ ದಿರಬಲ ದುರಬ ರಿದಲ್ಬರೋ ಸದುರಿ ಬಿಕ್ಕದುರ ಬರಿಯಂತರ ಬರಬ ವರಬಿನ ಸಕ್ಕತ್ತುರಬಲ ದಿಯಂತರೆ ರೇದನ್ಮನ ಕತ್ತುರಬ ಲಹದಿನಿ ಬಿಕ್ಕಂತುರಬವು ತ್ರೇಲಬರ ಶಂತುರಿ ಬಿಕ್ಕದುರಬ ರೀದನ್ಮನೆ ಕದುರಬ ಇದಲಬ ಶದುರಬ ರೀದನ್ಮನ ಕದುರ ನಿಯಾಂತರ ಲೌಡುದುರಿಬಿ ಕದುರನಮ ಶಗದನಿ ಕದುನಮ ಲಕ್ಕಲ್ಬರ ಲೀಡನ್ ಕೂರಬ ಸಂತುರಬ. இந்த நாளை கர்த்தர் ரெட்டிப்பான அபிஷேகத்தால் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளுக்குண்டான கிருபை பலப்படட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர கிருபை தருவார். சாத்தானுடைய தந்திரங்கள் திட்டங்கள் உடைகிறது. இந்த நாளில் உங்கள் வீட்டுக்குள் சமாதானத்தை கொடுக்கிறார். பிரிவினைகளை போராட்டங்களை முறிக்கிறார். எந்த பிள்ளைக்காய் கண்ணீர் கொண்டு கொண்டிருக்கிற அந்த பிள்ளைக்கு அற்புதம் நடக்கிறது. லோகரபல சதுரிவிரியாந்தரபரவா லூதன்மன சேக்கினை மகாத்துரவா ரிதல்பர சதுரப கதுர்வீரா கத்துரா ரேதன்மன சந்துலதுனம ಶಬ ಕತುರಬ ರೀಬಬ ಕತುರ ಬಿರಿಯಂತೆರೆಬೆಲೆ ಲೋಡಬೆನ್ ಕರಬೋ ಸೇಕೆ ಲಗನ ಕಲ್ ಕನ ಕಡಲ್ ಕರವ ಶಿರಬ ಕತ್ತುರಬಲಬ ದಿರಬಲ ರಿದನ್ ಕನಮ ರಿಕಲ್ ಕೊರಬೆನೆ ಶೇಟನ ಕಲವಿಯ ರಿದಲ ಕೊತ್ತುರಬಲದು ನಿಮಿಷ ಶವರಬರ ವರಿಯಂತರಬ ರಿದಲ್ಬರೋ ದಿಯ ಕರಬಲ ದುರಬರಿಯಂತದೆ ರೇದನ್ಮನೆ ಶಂತುರ ಬಿರಿಯಂತರ ಕತುರಬ ರಿದಲ್ಬರ ಸೀದನ್ಮನ ಶಂತುರ ಹದನ್ ಕೆರೆಬು ರೇಬ ಮಮ ಸೆಕ್ಕಿ ಬೆರೋ ಕೊಟ್ಟಲ್ಕ ಲೇಬ ಬಾಬಾ ಸೆಕ್ಕೆ ಟೇಕೆರಬಾಸಿ ತುರಬಲಬ ಶಿಖರಬಲ ದುರಬ ರಿದನ್ಮನ ಸಂತುರದನಮ ಕದಲ್ ಕರ ದುರಬ ರಿದಲ್ಬರ ಸಗದಿನಿಮಿ ಕದುರ್ ಬರಬಿ ಶಗದನಿಯ ಕಡಲ ಲುಕ್ಕಲ್ಬರ ದುರಬಲ ಸಂದುರ್ಬಿ ಕದುರಬ ರೇಬ ಬಾಬಾ ಶೆಕ್ಕೆ ಟೇಕೆರಬ. இந்த நாள் உங்களுக்கு ஜெயம். இந்த நாள் ஒரு விடுதலை நாள். இந்த நாள் ஒரு அற்புதத்தினால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற நாள். லாக்கூர நமாசி தன் கனா துடபாக்கா லா கன்கு ரதினி கமன சந்துரிபி கவா சேதல் பரபா கத்துரபா. மண்ட சாத்தான் மண்டலத்தில் போடுகிற திட்டங்களில் ஆட்டுக்குட்டி ரத்தத்தால் அழித்து நிர்மலமாக்குகிறார். ரிக்கரபல துரபரபா லிதனம சதுனி கதுனம சதுரபி கதுரபா ரேதன்மன சந்து ரதன்மனம சந்துலப ரபா கத்துரபரபா. இந்த நாள் முழுவதும் காத்து நடத்த போகிற கிருபைக்காக நன்றி. பெரிய காரியங்களை செய்யும் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகட்டும். லோதன்மனை கே தல்பர ஷியாந்த ரஜினிவி கே துரபல அகதினி ரதுனம ಶಬಲವರ ಯಂತರ ಬಲ ದುರಬ ಶಿಯಾ ರೀದಲ್ಬರ ಸಂತುರಿಬಿ ಕದುರಬರ ಬಂದರಬಿ ರಿಬಬ ಸೇಕೆರೆಬಿ ಅಂತರಲೋ ಲೋಕಲ್ಮನ ದುರಬನ ಶಂತು ಡಕಲ್ಕನ ರೀ ಅಂತರಬಲೋಡುದಬಿ ಲುಗದನ್ಮನ ಸಗುದನಮ ಕದುಲ್ಬರ ಶೇಕೆರೆ ಲೇ ಕದುಲ್ಬರವ ಸಂತು ರಬಿ ಖರಬಲ ದುರ ರಿ ಕರಬಲ ದುನಮೆ ಶಮನ ಕಾತಿರಬರದನ ಲೀಬರ ಕತನ್ಮನ ದುಗಂತರಬ ರೀಬಮ ಶಂಕು ರಹದಲ್ ಬರೇಕೆ ரீதல் மர சந்து டிபியந்துரபல சந்துரபா ரகதினி கதுநம கடல ரதியாந்துர நம சரகினி கதுரநம சந்துரபலபா ரூடபக்கத்திடபரக்குல் புரோ ரோபபாபா சேகே டேக்கே ரபா கத்துடா. இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தோடு முடித்து இரவிலே போய் கண் மூடி பருக்கிறதுக்குள்ளாக ஒரு அற்புதத்தை கர்த்தர் நடப்பித்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். லேமனா சேக்கே வர வேண்டிய டாக்குமெண்ட் வருது, தடைகள் உடைகிறது, நல்ல செய்தி வருது, வலட்டு கர்ப்பங்கள் முறிகிறது, நல்ல செய்திகள் உண்டாகிறது. ரகுனா கினமா சதுனி கபலா ரதுனா கதுனா கமனா சதுனி கதுரபலா சியந்தரபா ரேபமாமா ஷேகே பியந்துரபா ஓரா கதலபா சந்துரபரபா ரீதல் பரத்தியந்தரபிலா ஷேக்கரினே அந்துரபா ஷிடப கத்துரபல தியா கரபல துரபரபா. நன்றி ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. துதி கன மகிமை ஒருவருக்கே. நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசு மூலம் கேட்டுக்கொள்கிற நல்ல பிதாவே. ஏமன் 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 ஏமன். லோபரா சந்துடபா. ஏமன் ஏமன் ஏமன். பெரிய காரியத்தை செய்ய போகிறார். இன்று உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். நீங்கள் அவைகளை காண்பீர்கள். Receive it in Jesus name. Amen, amen, amen. Amen, amen, amen. Amen, amen, amen.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.